உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலாய் என்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இதில் ஒரு சின்ன வேஸ்ட் பேப்பர் வச்சு விடுங்க, அந்த குப்பை கீழே விழும். ஏதாவது கிடந்தால் எடுத்து வைங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரை கிழிச்சாது வைங்க. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. இந்த பேப்பரை வச்சுடுங்க, நான் வச்சுட்டேன். சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி, திருமூலநாயனார் திருவடிகளை வணங்கி திருமந்திரத்தை தொடங்கலாம். பாடப்பகுதி எது திருமந்திரத்தில்? தந்திரம்.
சதாசிவலிங்கம் தந்திரம் ஏழுங்க ஐயா.
ஏழாவது தந்திரத்தில் எழுதுங்க.
அன்னைக்கு ரெண்டு.
ஆ திருமூலநாயனாருடைய திருமந்திரம் தந்திரம் ஏழு, சதாசிவலிங்கம். அதில் ஆறாவது மந்திரம் நடுவு கிழக்கு என்று தொடங்குகின்ற மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இவ்வதிகாரத்து முதல் மந்திரத்துள் சதாசிவலிங்கத்திற்கு இருக்கின்ற முகங்கள், நடுவில் இருக்கின்ற முகங்கள், எல்லா திசையிலும் இருக்கின்ற முகங்கள், நடுவில் இருக்கின்ற முகங்கள், பிற திசைகளில் இருக்கிற முகங்களை எல்லாம் படித்தோம். அந்த உரையே அப்படி தான் இருக்குது. நடுவில் உள்ள முகம் ஸ்படிக நிறம், கிழக்கில் உள்ள முகம் குங்கும நிறம், வடக்கில் உள்ள முகம் செவ்வரளி பூ போன்ற நிறம். சிவார்ப்பணம். குருவே போற்றி. கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சிருங்க, இது ஒரு ஒரு அடி கையில் பட்டுறோம். ஆ போதும். செவ்வரளி பூ போன்ற நிறம். மேற்கில் உள்ள முகம் பால் போன்ற நிறமுடையது. குறிப்புரை கொடுத்துருக்காங்க. கிழக்கில் உள்ள முகம் பொன் போன்ற நிறத்தை உடையதாக சொல்வதால் குங்குமம் என்பதற்கு கலவை சாந்து என்று பொருள் கொள்ளலாம். குறிப்புரை தொடர்ச்சி. ஐந்து முகங்களுடன் தோன்றிய சிவன் எனக்கு அருள் புரிந்தான். சைவ ஆகமங்களில் சொல்லப்பட்டதை திருமூலர் அனுபவமாக உணர்ந்ததை இங்கு எடுத்து கூறுகின்றார். எனவே இங்கு சொல்லப்பட்டவைகள் திருமூலருக்கு அனுபவமாக அனுபவமானவைகள். இந்த மந்திரம் சவா சதாசிவலிங்கத்திற்கு சதாசிவலிங்கத்தினுடைய முகம் இருக்கிற இடம் நிறமும் கோ கூறுகின்றது. மாணிக்கவாசகர் நிறங்களோர் ஐந்துடையா என்று கூறுகிறார். இந்த மந்திரத்தினுடைய பொருளை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நடுவு கிழக்கு என்று தொடங்குகிற மந்திரம். சதாசிவருக்கு நடுமுகம் உட்பட திசைதோறும் முகங்கள் இருக்கிறது. நடுவில் உள்ள முகம் ஸ்படிக நிறமுடையது. கிழக்கில் உள்ள முகம் குங்கும நிறமுடையது.
வடக்கில் உள்ள முகம் செவ்வரளி நிறமுடையது. மேற்கில் உள்ள முகம் பால் போன்ற நிறமுடையது. அதெல்லாம் சொல்கிறாரு. இந்த ஐந்து முகங்களோடு தோன்றி சிவன் எனக்கு அருள் புரிந்தான். இதனால் ஆகமம் சொல்லுவது திருமூலருக்கு அனுபவமானது நமக்கு நன்றாக தெரிகிறது. இந்த மந்திரத்தை திருமூலர் அருளிய நோக்கம், எந்தெந்த முகம் எங்கு இருக்கிறது, அந்த இடம், அதனுடைய நிறம் என்ன, இதை மாணிக்க வாசகர் நிறங்களோர் ஐந்துடையாயின்னு சொல்கிறார். மந்திரத்தை படிச்சிங்கன்னா எழுதுறது எழுதுறது நோக்கமே மந்திரம் புரியுதான்னு பார்க்குறது தான். மந்திரம் பாருங்கள், நடுவு கிழக்கு தெற்கு உத்தரம் மேற்கு. நடுவு கிழக்கு தெற்கு உத்தரம்னா வடக்குன்னு அர்த்தம், மேற்கு. நடுவு ஸ்படிகம், அழகாக நிறம் சொல்கிறார், அழகாக பிரித்து சொல்கிறார். நடுவு ஸ்படிகம். அதற்கு பிறகு நம்ம ஒவ்வொன்றுக்காக பொருத்திக்கிடணும். நற்குங்குமம் எந்த முகத்துக்கு? ஆமாம், குங்கும வண்ணம். அடைவுள அஞ்சனம் எந்த முகத்திற்கு? ஆ ஆ தெற்கு முகத்திற்கு என்ன நிறம் சொல்கிறாரு? அஞ்சன நிறம். சரியா? அடுத்தது அடைவுள அஞ்சனம் செவ்வரத்தம்பால். அடுத்தது செவ்வரளி நிறத்தையும் அதில் சொல்லியிருக்கிறாரு.
உத்தரம் செவ்வரளி,
வடக்கு வடக்கு செவ்வரளி நிறம். சரியா?
மேற்கு பால் நிறம்.
மேற்கு திசைக்கு பால் நிறத்தை சொல்கிறார். இது இவ்வளவு சில நூல்களில் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும், இதில் நல்லா தெளிவாக இருக்குது. சரியா? அதாவது இந்த சதாசிவ மூர்த்தியினுடைய முகங்களும் முகங்களுக்குரிய நிறங்களும் இதில் எடுத்துக்கொள்ளணும். மந்திரத்தை படித்து நமக்கு பொருள் புரிஞ்சிட்டு அப்படின்னா நீங்கள் எழுதின உரைகள், உரை எழுதுகிறதே உரையை எழுதி பெரிய பண்டிதராகிறதுக்கு கிடையாது. உரை எழுதுகிறதே எதுக்காகத்தான்? மந்திரம் புரிஞ்சால் வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். பிறகு உரையை வச்சுலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். திருமுறையும் சைவத்தையும் சித்தாந்தத்தையும் வச்சு அறிவை வளர்க்க அறிவையும் வளர்க்கணும், உயிரையும் வளர்க்கணும். ஆமாம், சிவார்ப்பணம். அறிவு வளர் அறிவு வளர்றதே எதுக்காகத்தான்? உயிர் வளர்றதுக்கு தான். அறிவை வளர்ப்பது சைவத்தினுடைய முழு நோக்கம் கிடையாது. அறிவின் மூலமாக எதை வளர்க்கணும்? உயிரை வளர்க்கணும். சும்மா பக்கம் பக்கமாக பேசுகிறதுனாலையோ பக்கம் பக்கமாக சொல்கிறதுனாலையோ எல்லாருக்கும் என்ன தான் வளரும்? அறிவு தான் வளரும். உங்கள் கூட சேர்ந்தால் அந்த உயிரினுடைய குணங்கள் மாறணும், அந்த உயிரினுடைய சாதனங்கள் பெருகணும், அந்த உயிரினுடைய அந்த சிவநெறியை சிவனை அந்த உயிர் என்ன செய்யணும்? நெருங்கணும். அதுதான் இங்கே கேள்வியே தவிர கேட்ட கேள்விக்கெல்லாம் இந்த மாணவர் பதில் சொல்லுவார்னா என்ன வளர்ந்துருக்குது?
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? அது எதா மாறணும்? அனுபவமாக மாறணும். ம் ஸ்டார் ஹோட்டல் சமையல் சொல்லி கொடுக்குறவருக்கு சமையல் சார்ந்த அறிவு இருக்குது. ஆனால் நம்ம அம்மாவுக்கு இருக்கிற அனுபவம் இருக்காது. அவன் அந்த குறிப்பிட்ட பொருள் இல்லைன்னா அவன் சமைச்சிட மாட்டான். பருப்பு நூறு கிராம் நூறு கிராம் பருப்பு இல்லைன்னா சமையலை நிறுத்தி வச்சிருவான். ஆனால் அம்மா பருப்பு பதிலாக என்னதையோ உளுந்து பருப்பு, வேறு ஏதோ ஒரு பருப்பு, என்ன பருப்பு இருக்குது, துவரம் பருப்பு இல்லைன்னா பாசி பருப்பு இருக்குது. பாசி பருப்புலேயே பருப்பு குழம்பு வைக்கலாம். அது யார் யார் தான் செய்வாங்க? அவன் இப்படி போட முடியாது. போட்டாலும் ஏன் போட்டான்னு கேட்பாங்க. அவனுக்கு அன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் போடணும். முதலமைச்சருக்கு சமைக்கிறான்னா என்ன போட்டு சமைக்கணுங்கிற லிஸ்ட்டு முதல்ல வரும். என்ன போட்டு சமைச்சேன்னு கடைசியில் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். கடைசியில் அதை செக் பண்ணுறவங்க அதை பண்ணுவாங்க. அது பிறகு தான் யாரே சாப்பிடுவா? பிரதமர், முதலமைச்சர், ஜனாதிபதிலாம் சாப்பிடுவாங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்க முடியுமா அம்மா உட்காந்து? அப்படி சமைச்சா என்னைக்கு சமைக்கிறது? என்ன இருக்குதோ அதை தூக்கி போடுது, என்ன வருது? சமையல் வருது. அந்த நிலைக்கு நீங்கள் சைவர்கள் என்னைக்கு போகிறீங்களோ அன்னைக்கு தான் சைவம் வந்து நமக்கு அனுபவமாகும். அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆனால் எது வேணும்? அறிவுங்கிறது வேணும். அறிவே வேணுங்கிற இடத்துல தான் வந்து சைவர்கள் ஏமாறுறாங்க. அறிவுபூர்வமாக நிறைய பேசிட்டா பேசுபவன் தன்னை பெரிய ஆளாக நிற்கிறான், கேட்பவன் தன்னை பெரிய ஆளாக நினைக்கிறான். சிவனை அடைகிறது என்னைக்கு உண்டா இல்லையா? அதைத்தான் இந்த மந்திரத்தில் நான் உங்களுக்கு சொன்ன செய்தி என்னென்னா, நம்ம இந்த உரை எழுதுறது, குறிப்புரை எழுதுறதெல்லாம் நம்ம எழுதி பண்டிதராகிறதுக்கு அல்ல. எதற்காக?
அந்த மூலத்தை
அந்த மந்திரத்தை நீங்கள் படித்தா பொருள் புரியணும். ம், அவ்வளோதான். அடுத்த மந்திரம் என்னது? எத்தனாவது மந்திரம்?
அஞ்சு முகமுல
ஏழாவது மந்திரம். ஏழாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. இவ்வதிகாரத்தில் முதல் மந்திரத்தில் கூறிய கூறியதோடு முதல் மந்திரத்தில் கூறியதுடன் பத்து கைகளில் பத்து படைக்கலம் உடையவராக சதாசிவர் இருக்கிறார். இப்போ நாம் படித்த திருமந்திரத்துக்கே என்ன சிறப்புனா, திருமூலர் இதை செய்தியாக சொல்லலை, அதுதான் முக்கியம்.
ஆ அனுபவம்.
தன்னுடைய அனுபவமாக சொல்கிறார். அதை தான் அந்த உரையாசிரியர் தான் சொல்கிறாரு. சைவாகமங்களில் சொல்லப்பட்டதனை நாயனார் தாம் அனுபவமாக உணர்ந்ததை இங்கு கூறுகிறார்னு எழுதியிருக்கிறார். திருமந்திரத்தை கூட நம்ம யாருடைய அனுபவமாக தான் படிக்கணும். திருமூலர் சொன்ன ஒரு அறிவாக படிக்கக்கூடாது. திருமூலருக்கு ஏற்பட்ட அனுபவம். திருமூலர்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்னா, இது யாருக்கும் அனுபவமாகணும், எனக்கும் அனுபவம், எனக்குள் இதே மாதிரி சதாசிவர் தெரியணும். சதாசிவருடைய நடுமுகம் ஸ்படிக நிறம்னு நான் புஸ்தகத்திலே படிச்சுட்டு இருக்கக்கூடாது. நான் சதாசிவரை என்ன நிறத்தில் பார்க்கணும், அப்படி வேண்டணும். அன்னைக்கு தான் நம்ம வந்து சாதனை பண்ண முடியும். ம் இந்த மந்திரமும் அதே மாதிரி தான். இறைவனுக்கு பத்து கரங்களிலும் ஐ எனது பத்து படைக்கலங்கள்.
அந்த சதாசிவன் என் இதயத்தில் இருக்கிறான்னு சொல்கிறார். எவ்வளோ அழகான மந்திரம். சதாசிவன் என் இதயத்தில் இருக்கிறானுங்கிறது. அடுத்து குறிப்புரை அழகாக இருக்குது. சதாசிவன் எனக்கு தியான பொருள்ங்கிறார். நம்மகிட்டையும் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன், என்கிட்டையும் அதை தான் எதிர்பார்க்குறேன், உங்ககிட்டையும் அதை தான் எதிர்பார்க்குறேன். சதாசிவன் எனக்கு கல்வி பொருள் அல்ல, என்ன பொருள்? தியான பொருள். ம் பொதுவாக நம்ம மாணவர்கள் வாஸ்தியார் பேசிக்கிட்டே இருக்கணும், மாணவர் எழுதிக்கிட்டே இருக்கணும், இதுதான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். எழுதுனா கூட சந்தோஷம், என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய பேசிட்டாருன்னா பெரிய திறமையான ஆசிரியர். அப்படி தான் நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த நிலை வந்து எனக்கு என்னமோ அதில் பாதி தான் உடன்பாடு. திருமூலர் சொல்கிற மாதிரி சொல்லணும். சதாசிவன் எங்கே இருக்கிறாங்கிறாரு? என் தியான பொருளாயிட்டாருங்கிறார். தியான பொருளாக கூறுகிறார். அதில் பத்து கைகளில் பத்து படைக்கலங்கள் சொல்கிறார். வலக்கை ஐந்தில் என்னதெல்லாம் உரையாசிரியர் நல்ல உரையாசிரியர் இல்லை, அதெல்லாம் அழகாக சொல்கிறார். வலக்கை ஐந்தில் சூலம், வஜ்ராயுதம். இந்த கொசுவத்திய லட்சுமி அம்மா யாராவது ஒருத்தங்க தள்ளி வச்சிருங்க, கொசு குறைஞ்சிட்டு. வலக்கையில் சூலம் அந்த அந்த பார்டரில் வச்சிருங்க. வலக்கையில் சூலம், வஜ்ரம், வாள், மழு, அபயம். இடக்கை ஐந்தில் பாம்பு, பாசம், அங்குசம், நெருப்பு, வரதம். வரம் கொடுக்கிற கை.
அங்குசம், அங்குசம்,
ஆ பாம்பு, பாசம், அங்குசம், நெருப்பு, வரதம். அபயகரங்களில் ஆயுதம் இருக்காது. ஆனாலும் பெரும்பாலான கைகளில் ஆயுதம் இருக்கிறதுனால அது ஆயுதம்னு சொல்லுவாங்க. சரியா? அபயகரங்களில் ஆயுதம் இருக்காது. அதுவும் ஒரு ஆயுதம்தான். அபயம் கொடுக்கறது என்னது தான், அதுவும் ஒரு வகையான ஆயுதம்தான். நீங்கள் யாரையாவது பேசணும்னு முடிவு எடுத்துட்டாலும் அது ஒரு ஆயுதம் தான். பேசாமல் இருக்கணும்னு எடுத்துக்கிட்டாலும் ஆயுதம் தானே.
ஆயுதம்
வெள்ளைக்காரன் எடுத்ததும் ஆயுதம் தான், காந்தி எடுத்ததும் ஆயுதம் தான். புரியுதா உங்களுக்கு? அதனால் இறைவனுடைய அபயம்ங்கிறது என்னது தான், ஒரு ஆயுதம்.
ஆயுதம்.
அப்படி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஆனால் அந்த ரெண்டு கரங்கள்லேயும் ஆயுதங்கள் இருக்காது. இவ்வாறு இறைவன் எனக்குள் விளங்கினான் என்று சொல்லுகிறார். மக்களில் நல்லவர்களை நம்பி என்பார்கள்.
தேவர் தலைவனாகிய சிவபெருமானும் நம்பி. ஏழாம் திருமுறையில் அறுபத்தி மூணாவது பதிகத்தில் இந்த நம்பிங்கிறத பார்க்கலான்னு போட்டிருக்காங்க.
நம்பி கண்டாயே.
ஆமாம், அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
நம்பி ஆரூரர்.
ஆ ஏழாம் திருமுறை அறுபத்தி மூணாவது பதிகத்தில் இந்த நம்பிங்கிற குறிப்பு இருக்குங்கிறார்.
நம்பி
எனவே திருமூலர் தான் சதாசிவ லிங்கத்தை தியானித்ததை சொல்லுகிறார். குறிப்பு உரையாசிரியர் அவ்வளோ அழகாக சொல்கிறார். தியானித்ததை கூறுகிறார், அதோட நிறுத்தலை. பிறரும் அது கொள்கை என்றதாம். நீங்களும் அதை என்ன செய்யுங்க, பிறரும் அது கொள்கைன்னு அர்த்தம், நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்கிறார்.
சாதனம்.
ஆனால் நம்ம திருமந்திரத்தில் எந்த இடத்துல நிற்கிறோம்?
அறிவு
நம்ம பொறுத்தல இது ஒரு பாடம். இன்னைக்கு வந்து ஏழாம் தந்திரத்தில் நாலாம் சதாசிவலிங்கத்தில் ரெண்டு மந்திரத்தை படித்தாச்சு. ஆனால் அந்த ரெண்டு மந்திரமும் அதை சொல்ல வரல. இந்த அறிவை நீ எதாக்கிக்க. ம் அப்போ நீங்கள் இன்றைக்கே திடீர்னு அப்படி சதாசிவனை தியானிச்சிட முடியாது. சதாசிவன் எனக்கு தியான பொருளாகணுங்கிற எண்ணம் வந்தாலே அதே போல் ஏதோ ஒரு பிறவியில் நிறைவேறும். புரியுதா? எனக்கு எல்லாமே எதாக மாறணும், ஆ அந்த அந்த எண்ணம் வந்தால் போதும்.
அனுபவமா.
திடீர் திடீர்னு எல்லாமே அனுபவமாகி விடாது. எனக்கு அனுபவம் ஆகணுங்கிற ஆசை மட்டுமே ஒருத்தருக்கு அனுபவத்தை தந்து விடாது. அந்த அனுபவத்தை நாம் நோக்கி போகணுங்கிற எண்ணமே ஒரு நாள் அனுபவத்தை என்ன செஞ்சிடும், தந்துடும். நான் மதுரையில் படிக்கும்போது சைவ சித்தாந்த சொற்பொழிவுகள் கேட்பேன் எண்பத்தி அஞ்சில். அப்போ அவங்க அந்த மந்திரங்களையெல்லாம் வேகமாக சொல்கிறது, திருமுறை உதாரணங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு நம்மெல்லாம் இப்படி என்றைக்கு சொல்ல போகிறேன்னு நினைப்பேன். ஆனால் இன்றைக்கு நாம் ஓரளவுக்கு அதை சொல்கிற இடத்துக்கு வந்தபோது அது நமக்கு அனுபவமானது தெரியுது. அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இந்த மாதிரி திடீர் திடீர்னு திருமந்திரமெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி எட்டாம் நூற்பாங்கிறாங்க, ஒன்பதாம் நூற்பாங்கிறாங்க, திடீர்னு தேவாரத்துலேருந்து ஒரு வரி சொல்கிறாங்க, இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி முடியுது அப்படின்னு யோசிப்பேன். நம்மெல்லாம் இது வாழ்க்கையில் என்றைக்கு என்ன செய்யும்? ஆனால் இன்றைக்கி ஓரளவாவது நம்மளால் ஒரு தலைப்புக்குள்ளே போனோம்னா வேகமாக ஏழாம் திருமுறை இருக்குது, திருவாசகத்தில் இருக்குது, அங்கே இருக்குதுன்னு நம்மளால் என்ன செய்ய முடியுது? ம் அப்போ அன்னைக்கு நம்ம ஆசைப்பட்டோம், அது என்ன செய்தது?
இன்னைக்கு
நிறைய ஓரளவு நிறைவேறிச்சுன்னு நான் சொல்ல வரல. அது நிறைவேறுவதற்கான அடையாளங்களை யார் காட்டுறா? ஒவ்வொருத்தருக்கும் அது வரும். ம் ஒவ்வொருத்தருக்கும் அது வரும். அதை இன்றைக்கு பாடத்தை நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிடுங்க. மந்திரத்தை படித்து பாருங்கள். எத்தனாவது மந்திரம்?
ஏழாவது அஞ்சு முகம்.
ஏழாவது.
அஞ்சு முகம் உள ஐமூன்று கண்ணுள.
அஞ்சு
அஞ்சு முகம் ஐமூணு பதினஞ்சு கண்ணு. அஞ்சினோடு அஞ்சு கரதலம் தானுள. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறாரு.
பத்து கரணம்.
அஞ்சினோடு அஞ்சு பத்து, அஞ்சினோடு அஞ்சு கரதலம் தானுள. தலம்ங்கிறது இந்த இடத்துல இடம்ங்கிற பொருளில் வரும். கரதலம் தானுள. அஞ்சுடன் அஞ்சு ஆயுதம் உள.
அதே தான் திரும்ப சொல்கிறாரு. பத்து கையிலேயே ஆயுதம் இருக்குது. நம்பி என் நெஞ்சு புகுந்து நிறைந்து நின்றானே. சார், இந்த மந்திரத்தில் என்னெல்லாம் இருக்குங்கிறது திருமூலர் வர்றதுக்கு முந்தையே இருக்குது, வேதத்தில் இருக்குது, ஆகமத்தில் இருக்குது. ஆனால் அவர் நெஞ்சத்துக்குள்ளே இருந்தான்ங்கிறத தான் நான் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன். அந்த சதாசிவன் எங்கே இருந்தான்ங்கிறாரு? என் நெஞ்சத்துக்குள் இருந்தான். முந்தின மந்திரத்திலே அதே தான் செய்தி. அடியேற்கு அருளிய முகம் இவை அஞ்சே, எனக்கு அருள்னது இந்த முகம்தான். நான் திருமூலர்கிட்ட நம்ம என்ன கேட்கணும்னா, எனக்கு இது மாதிரி என்னைக்கு அருள்வார், அருள்ற மாதிரி நீங்கள் எனக்கு என்னைக்கு அருள்வீங்க? உங்கள் நெஞ்சத்துக்குள்ளே சதாசிவர் இருந்தது கரெக்டு, என் நெஞ்சத்துக்குள்ளே என்னைக்கு வருவார்? நீங்கள் அதுக்கு என்ன உதவி எனக்கு செய்வீங்க? நான் என்னை என்னை நீங்கள் எப்படி திருத்த போகிறீங்க? இறைவன் எப்போ வருவார்? இப்படி நம்ம யார்கிட்ட கேட்கணும்? அவங்ககிட்ட கேட்கணும். இதை ஒரு லெசனாக படிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். புரியுதா? நம்ம நம்ம திருக்கூட்டத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. அறிவு அறிவையும் ஐம்பது பர்சன்ட் எடுங்க, அனுபவத்தையும் ஐம்பது பர்சன்ட் எடுங்க. நான் அடிக்கடி நிறைய இடங்களில் சொல்லிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ரசம் வைக்க தெரியும், ரசத்துக்கு வந்து மிளகு போடணும், ரசத்துக்கு வந்து புளியை கரைச்சி ஊற்றணும், அல்லது தக்காளியை கரைச்சி ஊற்றணும், எல்லாம் வைக்கணும், உப்பு போடணும், எல்லாம் போடணும். ரொம்ப கொதிச்சதுன்னா டேஸ்ட்டு போயிடும். அதே மாதிரி கார மிளகா பொடி போடக்கூடாது, மிளகு பொடி தான் அதிகமாக சேர்க்கணும். சரி, அப்போ ரசம் வை, ரசம் வைக்க தெரியும்னு தான் சொன்னேன். ரசத்தை லைஃப்பில் என்ன செஞ்சதில்லை.
வச்சதே
ஆ இப்படி தான் இன்றைக்கி நம்முடைய நெறி போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன். இது போன்ற உதாரணங்களை நிறைய இடங்களில் சொல்லுவேன், அதில் கவனமாக இருக்கணும். சரியா? ம் முதல் முதலாக சைவ உலகத்தில் நான் தான் அந்த கேள்வியை எழுப்பி விட்ருக்கிறேன். எந்த கேள்வினா, சாதனையிலையும் தியரியாக படிக்கிறோம், பயனியலையும் தியரியாக படிக்கிறோம்.
பயணிகளையும்
புரியுதா? நிறைய இடங்களில் கேட்டுட்டேன் அந்த கேள்வியை. நான் சைவ உலகத்தில் நான் தான் முதல்ல கேட்டிருக்கிறேன் அந்த கேள்வியை. இப்போ கூட ஈரோட்டில் கேட்டேன். ஒரு குழந்தையை டான்ஸ் ஸ்கூலில் சேர்த்தோம்னா அது அரங்கேற்றம் பண்ணி டான்ஸ் ஆடி காட்டுது. ஒரு குழந்தையை சமையல் கல்லூரியில் கொண்டு சேர்த்தோம்னா அது சமையல் பண்ணி கேட்ரிங் பண்ணி காட்டுது. ஒரு பிள்ளையை பாட்டு ஸ்கூலில் கொண்டு சேர்த்தோம்னா பாட்டு அரங்கேற்றம் பண்ணி காட்டுது. நீங்கள் பயணிகளை அரங்கேற்றம் பண்ணி காட்டுங்க. எப்போ காட்டுவீங்க? உங்களை தான் கேட்குறேன். நாங்கள் எங்களால் தான் முடியல, நீங்களாவது பண்ணுங்க. அப்போ புரியுதா உங்களுக்கு? சைவத்தில் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அந்த இடத்துல தான் எனக்கு வந்து கருத்து வேற்றுமையெல்லாம் இல்லை, அந்த இடம் எதிர்பார்ப்புன்னு தான் நான் சொல்கிறேன். கருத்து வேற்றுமைன்னு சொல்லலை. பேசிகிட்டு இருக்கவங்க எல்லாம் பெரிய ஆளாக தெரிகிறாங்க சைவத்தில். பேசிகிட்டே இருக்கிறோம். ஆசிரியர் பேசலைன்னா ஆசிரியர் வந்து பாடம் நடத்தலைங்கிறாங்க, ஆசிரியர் வந்து நிறைய சிலபஸ் அன்றைக்கி விட்டுட்டாருங்கிறாங்க. ஆனால் எதில் கவனம் இல்லை?
அனுபவத்துல
அனுபவத்தில் கவனம் இல்லை. இப்போ நான் கேட்ட கேள்வி தெரியுதா உங்களுக்கு? அதாவது சாதனையில் எதா படிக்கணும்?
சாதனவியலாக படிக்கணும். இப்போ சிவோகம் பாவனைனா நம்ம நூறு பேர் உட்காந்து சிவோகம் பாவனையை சொல்லித்தர்ற கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கணும்? ஆசிரியருக்கு இருக்கணும். மாணவர் எதை பழகிட்டு போகணும்?
அந்த சிவோகம் பாவனை.
சிவோகம் பாவனை ஒன்பதாம் நூற்பாவில் இருக்குது. சிவோகம் பாவனை என்பது இறைவன் நமக்குள் இருப்பதை உணர்வது, இறைவன் வியாபகத்துக்குள் நாம் இருப்பதை உணர்வது. திருக்கூட்டத்தில் இறைவன் இருப்பது போல நமக்குள் இருக்கிறார், அத்விதமாக பிரிக்க முடியாதபடி நமக்குள் இருக்கிறார். இப்படி இறைவனை நெருக்கமாக வச்சு குருலிங்க சங்கமத்தில் இருக்கிறார். இப்படி தான் சித்தியாரில் சொல்லியிருக்குது. இப்படி இறைவன் வந்து நமக்குள் இருப்பதை உணர்ந்தாலும் சிவோகம் பாவனை. சரி, எல்லாரும் புக்கை மூடுங்க, ஒரு மணி நேரம் சிவோகம் பாவனை பண்ணுங்க அப்படின்னு நம்ம என்னைக்காவது சொன்னோமா?
ம்ஹும்.
இப்போ சொன்னோமா? அதுதான் என்னுடைய கேள்வி. இது இது வந்து நான் உயிர் இருக்க வரைக்கும் கேட்பேன், எந்த சூழ்நிலை வந்தாலும் கேட்பேன். ஏன்னா நான் எதை நோக்கி ஓடுறேன்? எனக்கு எனக்கு நூல்களை விட எது வேணும்? இறைவன் வேணும். எனக்கு நூல்கள் நூல்களை விட யார் வேணும்? இறைவன் வேணும். இறைவன் வேணும். அதுதான் முக்கியம். புரியுதா? ஏன் அப்புறம் இன்னொரு இடமும் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன் நாம் அதை சாதனையியலை தியரியாக படிக்கிறோம், ஏன் பயனியலை தியரியாக படிக்கிறோம்னா எட்டாம் நூற்பாவில் லாக் ஆகுறோம். சிவஞான முனிவர் சொல்கிறாரு, ஏழாம் நூற்பாவில் வருபவன் சாதிப்பதற்கு அதிகாரி, சாதிப்பதற்கு அதிகாரமுடையவன். எட்டாம் நூற்பாவில் அவன் சாதகனாக வருகிறான். எட்டாம் நூற்பாவில் ஆன்மாங்கிற வார்த்தை இருக்காது. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்து அந்நியமின்மையின் அரண்களில் செல்லுமே. ஆன்மாங்கிற வார்த்தையை எங்கேருந்து தான் எடுக்கணும்?
ஏழாம்
ஏழாம் நூற்பாவிலேருந்து தான் எடுப்பார் சிவஞான முனிவர். ஏழாம் நூற்பாவிலேருந்து நீ எடுத்து பயன்படுத்திக்க. இந்த ஏழாம் நூற்பாவில் ஐம்புல வேடரின் ஓகே, அயர்ந்தனை வளர்ந்தன ஓகே, தம்முதல் குருவுமாய் ஓகே, தவத்தினில் உணர்த்த ஓகே, விட்டு அந்த மூன்று எழுத்து சாத்தியம் இல்லாதவரை அதற்கு பிறகு இருக்கிற எதுவுமே சாத்தியம் கிடையாது. எல்லாம் என்னது தான்?
தியரி தான்.
தியரி தான். இந்த இடத்தில் இந்த விட்டு என்பதில் ஆசிரியர் தோற்றாலும் அவர் அவரால் மாணவருக்கு எதை கொடுக்க முடியாது? அவர் உயிரில் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இந்த விட்டு என்ற இடத்தில் மாணவர் தோற்றாலும் அவர் இந்த கல்வியினால் தன் உயிரை என்ன செய்து கொள்ள முடியாது? மாற்றிக்கொள்ள முடியாது. இதுதான் செய்தி இன்னைக்கு பாடம் என்று பாடப்பகுதியை நிறைவு செய்வோம். திருமந்திரத்தை நிறைவு செய்வோம். சிவாய நம. இந்தாங்க. இந்த வகுப்பில் கேட்டனே விட்டுங்கிறதுக்கு.